முதலாவது ஸ்லைட்ல அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தது என்னென்றால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 40 கிராம சேவர், நல்லூர்ல இருக்கிற 40 கிராம சேவகர் டிவிஷன்ஸில் நல்லூர்ல 40 இருக்கு. அதுல 3 J84 நினைக்கிறேன், அப்படி ஏதோ 3 அவர்களுக்கு கொடுத்த கிரைட்டீரியா அடிப்படையில் அதை டெவலப் பண்றதுக்கு அவ ப்ரப்போஸ் பண்ணி இருக்கணும்ன்றது. அப்ப பொதுமான ஒரு ஆள் எழும்பி கேட்டவர், அதை என்னென்னு நீங்கள் அந்த மூன்றையும் சூஸ் பண்ணினீங்கன்னு சொல்லி அதோட தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. அப்ப எல்லாருமே கேட்ட என்னென்றால், நல்லூர்ல அவ்வளவு தண்ணி எல்லா இடமே தண்ணி நிக்குது. அப்ப அது சம்பந்தமாக என்னன்னு அதுல அதோட ரோட்டு பிரச்சனை ஆரம்பிச்சது. அதாவது நல்லூர்ல இருக்கிற ரோட்டுகள் உங்களுக்கு தெரியும். அங்கட நல்லூர் பிரதேச சபைகள்ல ஆர்டிஏண்ட, ஆர்டிடிண்ட, மற்றது கடல் நீரியல் துறையண்ட, அது தவிரவும் மற்றது பிரதேச எம்சி முனிசிபல் கவுன்சில் ரோட்ஸ் இருக்கு, மற்றது பிரதேச சபை ரோட்களும் இருக்கு, நகர சபை ரோட்களும் இருக்கு. அதுல 10 வீதிகளை முன்னுரிமைப்படுத்தி இருந்தவை. அதுல தான் அப்போ அந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணினது. ஸோ அதில் பொதுமக்கள் வந்து எழும்பி தங்களுடைய எந்தெந்த பாதைகள் வந்து புனரமைக்கப்படணும், எது எது காப்பீட்டில் என்றால், அப்போ அதில் ஆர்டிடியில் ரோட் டெவலப்மெண்ட் டின்றது டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன், ஆர்டிடியில் இருந்து எழும்பினவர் சொல்லியிருந்தவர், 1 கிலோமீட்டர் தார் போடுறதுக்கு, 1 கிலோமீட்டர் ரோட்டை தார் போடுறதுக்கு வந்து சாதாரணமாக அவ அந்த கிளாஸ் ஏபி என்று பிரிக்கணும். அதை 15 கிலோமீட்டர் நடுவில் இருந்து, ரோடு நடுவில் இருந்து இங்கால 15 மீட்டர் அங்கால 15 மீட்டர் உள்ளது ஏபி கிளாஸ் ஆகும். 7.5 மீட்டர் நடு ரோட்ல இருந்து 7.5 மீட்டர் இஞ்சால 7.5 மீட்டர் அங்கால இருக்கிறது கிளாஸ் சிடி ஆகும். அதை விட சின்ன சின்ன பாதைகள் வந்து பிரதேச சபைகளுக்கு ஒரு பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கணும். 1 கிலோமீட்டர் போடுறதுக்கு 20 மில்லியன் ரூபாய், அதாவது 200 லட்சம் ரூபாய் தேவை என்று சொல்லிக்கணும். 20 மில்லியன் வெப்பம். உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு சிம்பிள் கணக்கு. தேசிய அரசாங்கத்தால் யாழ்ப்பாணத்தில் எந்த டெவலப்மெண்ட்டும் நடக்க போறதில்லை, நாங்கள் ஏமாறுறோம் திரும்ப திரும்பன்றதுக்குரிய சொல்றதுக்கு ஒரு உதாரணம் என்னடா, உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தின் நாங்கள் போன முறை DCCல மீட்டிங்ல கதை கேட்கல, எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தவர், தான் இந்த முறை வரவு செலவு திட்டத்துல தான் உங்களுக்கு கட்டாயம் நிதி ஒதுக்குறேன். அதன் அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 5000 மில்லியன். அதுல வடக்குக்கு மட்டும், வடக்கு மாகாண, வடக்கு யாழ்ப்பாணத்துக்கு இல்லை, வடக்குக்கு வந்து 5000 மில்லியன். அது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, mullaitivu, வவுனியா, மன்னார். அப்ப ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் பார்த்து அஞ்சால பிரிச்சா யாழ்ப்பாணத்துக்கு வரப்போறது 1000 மில்லியன், சரிதானே? அந்த 1000 மில்லியன்ல மொத்தம் 16 பிரதேச சபையோ 15 பிரதேச சபை இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 66 70 மில்லியன், 66 மில்லியன் வருமானம். நேரம் யாழ்ப்பாணத்துல குறைய வரலாம், கூட வரலாம், 60 மில்லியன் வச்சுப்போமே. ஸோ இந்த 60 மில்லியன்ல அதுதான் ஒரு பிரதேச சபை. மொத்தமாக 1000 யாழ்ப்பாணத்துக்கு கண்டு அதை 15 பிரதேச சபையால் பிரிக்கல எங்களுக்கு வரப்போகுது டிஎஸ்க்குள்ளால பிரிக்கல 60 மில்லியன். ஏன்னா நல்லூர்ல எங்களுக்கு அந்த உள்ளூர் ரோட்டு எவ்வளவு போடலாம் என்றால் 3 கிலோமீட்டர் ரோடு தான் நல்லூர்ல போடலாம். அப்ப நாங்கள் இது வேற அப்ப இவ முன்னுரிமைப்படுத்தின வந்து கிட்டத்தட்ட 200-300 கிலோமீட்டர் பெருமதியான காணிகளை சாரி ரோட்டுகளை வந்து இவ நீளமான ரோட்டுகளை இவ முன்னுரிமைப்படுத்தினவர். அப்ப முன்னுரிமைப்படுத்தின 200-300 கிலோமீட்டருக்கும் 3 கிலோமீட்டர் தான் போடலாம்டா. சரி, 30 முக்கியம் முன்னுரிமைப்படுத்தினு வைங்க, மொத்தமா போட வேண்டியது 300 கண்டு வைப்போம் முள்ளூர்ல இருக்கிற லேன்கள் எல்லாத்தையும். ஆனால் நாங்கள் 30, ஆனால் 3 கிலோமீட்டர் தான் எங்களுடைய அரசாங்கம் நல்லூர் கண்டு ஒதுக்கி இருக்கிறது. இப்ப நாங்கள் பிரதேச வேலணை போறோம், அங்கேயும் அதே தான் பிரச்சனை. நல்லூர் கண்டு ஒதுக்கி இருக்கிறது 3 கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ இந்த 3 கிலோமீட்டர் என்றதை இந்த தேர்தல் நேரங்களில் இந்த DCC meeting, பிரதேச ஒருங்கிணைப்பு மீட்டிங்ன்றதை வைக்கணும். வச்சு பொதுமக்கள்கிட்ட நாங்கள் அபிப்பிராயம் எடுத்து கட்ட போறோம்டா. அப்ப இந்த வருடத்துல நீங்கள் பெருமையா சொல்லியிருக்கிறீங்க யாழ்ப்பாணத்துக்கு 5000 மில்லியன் ஒதுக்கி இருக்கிறேன். அப்ப இந்த வருஷம் 5000 ஒதுக்கினா வார வருஷம் ஒதுக்கி இயலாது, அதுக்கு அடுத்த வருஷம் ஒதுக்கி இயலாது. சரி, இந்த வருஷம் ஒதுக்கின ரோட்டுல நீங்கள் பாத்தீங்க என்றால் 3 கிலோமீட்டர் தான் நல்லூர்லயே போட போறீங்க. அப்ப ஏதாவது சின்ன சின்ன 3 கிலோமீட்டர் போட போறீங்க, அதுவும் போடுறீங்களான்றது கேள்விக்குறி. அதுக்கு நான் ரெண்டு அடிபடணும். அப்ப இதை நாங்கள் என்னென்னு சொல்றோம் என்றால் ஒரு பித்தலாட்டம், ஒரு சரியான ஏமாற்று என்றால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கல பொதுமக்கள் வாக்குகள் வரணுமன்றதுக்காண்டி மக்களை திசை திருப்பி நாங்கள் DCC மீட்டிங்களை வச்சு அதுல மக்களுடைய கருத்துக்களை எடுத்து நாங்கள் அபிவிருத்தி யாழ்ப்பாணத்துல செய்ய போறோம் என்ற அடிப்படையில சொல்லிக்கல. இப்ப நான் போகாம இருந்திருக்கலாம். ஏனென்றால் நான் போனால் இவைக்குரிய ஓட் வராது, அது எனக்கு தெரியும். ஏனென்றால் இவ செய்யற பித்தலாட்டம் பண்றது நாங்கள் சிம்பிள் 5000 மில்லியன் 5 டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சா 1000 மில்லியன், 16 பிரதேச பிரிச்சா ஒரு பிரதேச 60 மில்லியன், ஒரு கிலோமீட்டருக்கு 20 மில்லியன் தேவை என்றால் 3 கிலோமீட்டர் தான் போடலாம். அப்ப அதுல கனவடியங்கள் கதைக்கப்பட்டது. இப்ப யாழ்ப்பாணத்துல 7-8 ரோட் சிக்னல், அதாவது வந்து ரோட்ல சிக்னல் போடணும் பூட்டோணும் கேட்டிருந்த ஆறு சாதாரணமா ஒரு சிக்னலுக்கு 150 மில்லியன் தேவைப்படும் என்றால் ஆறுக்கும் கிட்டத்தட்ட 900 மில்லியன் வேணும். 900 மில்லியன் எங்களுடைய யாழ்ப்பாண பிரதேச சபைக்கு மட்டுமா? ஆனால் யாழ்ப்பாணத்துக்கே 900 இல்லை, நான் வடக்கு மாநிலத்துக்கு 900 இல்லை. அப்படி பாதைகளுக்கு ஒதுக்கப்படாமல் இல்லை. என்னண்டா அபிவிருத்தி செய்கிறவன் அரசாங்கம் ஒன்றும் செய்ய போறது இல்லை. அதை சிம்பிளா உங்களுக்கு மெத்தமெட்டிக்கா நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். விளங்காட்டி யாருக்காவது சொல்லி கொடுங்க. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் வந்து பெரும்பாலானாக்கள் இந்த அடிப்படை விஷயங்களை புரிஞ்சு கொள்ளாத மாதிரி எங்களையும் பாராளுமன்றத்துல கதைக்க விடுறையில கதைச்சா இவைக்கு பிரச்சனையா போயிடும். jaffna லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது 100 மில்லியன். ஆனா ஒரு சிக்னல் லைட் பூட்டுறதுக்கு எங்களுக்கு 150 மில்லியன் வேணும். உங்களுக்கு தெரியும், ரோட்ல இருக்கிற சிக்னல் லைட் தெரியும் தானே உங்களுக்கு, colour light. So colour light பூட்டுறதுக்கே எங்களுக்கு 150 மில்லியன் வேணும். ஆனால் லைப்ரரிக்கு ஒதுக்கினது 100 மில்லியன். என்றா உங்களுக்கு விளங்கி இருக்கணும், நாங்கள் இவ்வளவு படுமோசமான நிலையில ஏமாத்தப்படுறோம், இதுல பொய் சொல்லினோம் உங்களுக்கு ஏமாத்தினோம் பண்றோம், உங்களுக்கு வடிவா விளங்கணும்.
ஸோ அப்படியான விடயங்கள் தான் கதைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், எங்கண்ட தட்டாறு சந்தியிலிருந்து லேடிஸ் கொலிச்சால வர அந்த ரோட்ல இவ்வளவு தண்ணி நிற்கிறேன். Jaffna Hindu primary, Jaffna Hindu ladies college, Jaffna Hindu college அவ்வளோத்துக்கும் போகிற அந்த ரோட்ல இருக்கிற. அப்போ அதில் நாங்கள் அந்த ரோட்டை போடுங்கோன்னு சொல்லி கேட்கல, காசு இல்லை. நாங்கள் காசு இல்லாமல் எங்கே அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்று கேட்டால் கேள்விக்குறி. அதை விட ஒரு ஏக்கரோ ஒரு ஏக்கருக்கு மேலே, ஒரு ஏக்கர்னா 16 பரப்பு பெருமதியான இதை வந்து 2013ஆம் ஆண்டு அரசாங்கம் இராணுவம் வந்து கையகப்படுத்தி இருக்கு. ஸோ நான் அதை இராணுவம் கையகப்படுத்தி இருக்கிற அந்த ரோட்டுகளை விடுவீங்கன்னு கேட்கறதுக்கு கூட உடனே எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சொல்கிறார், அதை விட்டுட்டு அடுத்த சாப்டருக்கு போவோம். நான் சொன்னேன் இல்லை, அது இல்லை, அந்த சாப்டருக்கு கதைக்கணும். அப்படி பல விடயங்கள் வந்து சுக்குநூறா வந்து உடைச்சிருக்கிறேன் என்றால் இவை வந்து எங்களை ஏமாத்தினோம். எங்களை ஏமாத்துறதுக்காகவும் சும்மா மக்கள்கிட்ட ஓட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த உள்ளூராட்சி சபையில் பிரதேச சபை மீட்டிங்களை வைக்கணும்ன்றதை நான் மக்களுக்கு சொல்லணும். அப்ப இதுக்கு ஒரு ஐயா ஒரு ஆள் அனுப்பி கேட்டால் அதுக்கு என்ன தீர்வண்டு, இதுக்கு என்ன தீர்வென்றால் இது எங்களுடைய இனப்பிரச்சனை முடியணும். நாங்கள் வடக்கு கிழக்குல ஒரு சுதந்திர இனமா மாறணும். எங்களுடைய புலம்பெயர் நாட்டில இருந்து வேற நாட்டுகள்ல இருந்து அபிவிருத்தியில் எடுக்கணும். என்னுடைய மக்கள் நான் யாரை பிரதிபலிக்கிறேன் என்றால் என்னுடைய ஏழை மக்களும் கல்வி அறிவில்லாத மக்களையும் தான் நான் பிரதிபலிக்கிறேன். ஸோ அவர்களுக்குரிய கேள்வியில நான் கேட்பேன், கேட்டுதான் தீருவேன். நீங்கள் அது சுட்டில்லை என்ன நான் சாக்கொண்டாலும் ஏதாவது கள்ள வழக்குகளை நீங்கள் எனக்கு போட்டு சாக்கொண்டு என்ன ஜெயிலில் ஏற்றி அங்கே வச்சு ஆக்களை வச்சு அடிச்சு ஜெயிலுக்குள்ள வச்சு சாக்கொண்டாலும் பரவாயில்லை. இங்கேயும் எங்களோட ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இதை கதைக்காம போவோம், இதை நீர் கதைக்க தேவையில்லை, அரசியல் செய்கிறீங்க. எனக்கு இதுல எந்த அரசியலும் இல்லை. இப்போ இல்லையேண்டா நான் எந்த உள்ளூராட்சி சபையும் போடல பருத்தித்துறையை தவிர. அப்ப எனக்கு இங்க அரசியல் இல்லை. ஆனா மக்களுக்கு உண்மையை சொல்லணும் என்றால் திரும்பவும் மக்கள் வந்து இப்படியான ஆக்கள் கொண்டு வந்து திருப்பி ஓட் போட்டு விடைகள்ல என்ன பிரச்சனை நடக்குமென்றால் திருப்பி என்ன ஒரு 5 வருடத்துக்கு உள்ளூராட்சி சபையிலும் படுமோசமா இருக்கும். அதை விட நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற ஆட்களுக்கு பருத்தித்துறையை தவிர்த்து மிச்சம் எங்கேயுமே நீங்க வாக்கு போடலாம். அப்ப நாங்கள் அவைக்கு சப்போர்ட் பண்ணுவோம். பாராளுமன்றத்தில் அவரும் அவற்ற டைம்ல காய்ப்பார், நாங்களும் என்ற டைம்ல காய்ப்போம்.